ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா மீன் தாங்க வாங்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம மீனும் இறாலும் தான் வாங்கியிருக்கோம். மார்க்கெட்டில் தாங்க வாங்கினுச்சு. அவங்களே நமக்கு மீனை சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மீன் வந்து நெத்திலி மீன், குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 1 கிலோ வாங்கியிருக்கேன். கிலோ பார்த்திங்கன்னா 200 ரூபா சொன்னாங்க. ரேட்டு அதிகமாக கம்மியான்னு சரியாக தெரியல. இது 1 கிலோ வாங்கியிருக்கேன். குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அவங்களே மார்க்கெட்டில் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கிலோவுக்கு 20 ரூபா அவங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. இது கூட நான் இறாலும் வாங்கியிருக்கேன். இறால் பார்த்திங்கன்னா இதுவும் அவங்களே க்ளீன் பண்ணி நமக்கு மார்க்கெட்லேயே கொடுத்துருவாங்க. இது கிலோ பார்த்திங்கன்னா 400 ரூபா. எல்லா இடத்துலையுமே கிலோ 400 ரூபான்னு நினைக்கிறேன். இது வந்து இறால் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், 400 ரூபான்னு சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் இறால் தாங்க. சாதம் ரெடி ஆகிடுச்சி. மீன் குழம்புக்கு மீன் கொதிச்சிட்ருக்கு. மீனை போட்டு இறக்குனா நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அது கூட நம்ம கிரேவி, இறால் கிரேவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. பக்கத்துலேயே இறாலும் கிரேவி பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் நெத்திலி மீன் குழம்பு இறா கிரேவி தாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் முடிஞ்சிச்சு. Okay, bye.